வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வருஷமும் தலைவர் பதவிக்கு போட்டியிடுறேன். உங்களோட சப்போர்ட்டு நிச்சயமாக நமக்குன்னு நம்புகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, மாற்றம் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலையும் அது நடக்க நடக்க தான் அடுத்த கட்டங்களுக்கு நம்ம பரி வளர்ச்சி அடைய முடியும். இந்த பரிணாம வளர்ச்சியே மாற்றங்களால் தான் இயங்குது. மாற்றங்கள் நிச்சயம் தேவை. இந்த மாற்றங்களால் என்ன நமக்கு பயன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது பயன் அப்படிங்கும் பொழுது ஒரு நம்ம புகைப்பட கலைஞர்கள் கலைஞர்களுக்கு வந்து மிக மிக தேவை வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது கூட அடுத்த கட்டம், மற்ற எல்லா விஷயங்களும் அடுத்த கட்டம். கலைஞனுக்கு தேவை ஒரு அங்கீகாரமும் ஒரு கைத்தட்டலும் தான். இந்த தேர்தல் பிரச்சார பணிகளுக்காக நாங்கள் எல்லா பக்கமும் பயணம் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் நான் உணர முடிஞ்ச ஒரே ஒரு கோரிக்கையாகவும் இருந்துச்சு, எதிர்பார்ப்பாகவும் இருந்துச்சு, எங்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கல, எங்களை வந்து யாருமே அரவணைச்சு போகலை அப்படிங்கிற எண்ணம் தான். ஒவ்வொரு உறுப்பினரும் அரவணைக்கப்பட வேண்டியவர்கள், அன்பு காட்ட வேண்டியதும் அவங்க கிட்ட போய் நம்ம சேர வேண்டியதும் ஒரு நிர்வாகத்தோட கடமை. அந்த கடமையை நான் இந்த பதவிக்கு வந்தால் நிச்சயம் ஒரு மிகச்சிறந்த ஒரு கம்யூனிகேஷன் கொண்டு வர்றதுக்கான முழு வாய்ப்பு எடுப்பேன். ஒவ்வொரு உறுப்பினருக்கும் நம்ம என்ன செய்யணுங்கிறது தெரியணும், என்ன செய்யணுங்கிறத உறுப்பினர்கள் சொல்லணும். அதுக்காக தான் இந்த பதவிக்கு வர்றோம். அதனால் என்னோட முதல் எண்ணம் வந்து உங்களை தொடர்புலேயே இருக்கணும். சில இடங்களுக்கு போகும்போது நாங்கள் வந்து மிகவும் திருச்சி மாவட்டத்துடைய எல்லை பகுதியில் இருக்கோம், எங்களுக்கு எந்த வித தகவலும் சேர மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. தகவல் சேருவதற்கு இன்றைக்கி இருக்க தொழில்நுட்பத்தில் வந்து நீங்கள் திருச்சியோட ஓரத்தில் இருக்கீங்க வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த இடத்துல இருந்தாலும் உடனுக்குடன் உங்களுக்கு தகவலும் ஒரு வெளிப்படையான தன்மையும் சங்கத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படிங்கிற எண்ணமும் துளியும் வராத அளவுக்கு எங்களுடைய எல்லா விஷயங்களையும் உங்களோட கலந்துக்கிட்டு உங்கள் கருத்துக்களையும் கேட்டு தான் நாங்கள் பொறுப்புக்கு வந்தால் செய்வோம் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு சொல்லிக்கிறேன். அடுத்தது நம்ம வந்து நிறைய பயிற்சி வகுப்புகள் நடத்த முடியும். என்ன அப்படின்னா, இப்போ பயிற்சி வகுப்பு அப்படின்னா திருச்சி மாவட்டத்தில் நடக்கிறோம் அப்படிங்கும்போது சுற்றுப்புறங்கள்லேருந்து வர்றவங்களுக்கு வந்து மிகப்பெரிய சிரமமாக இருக்குது. அந்த ஒரு விஷயங்கள் இல்லாமல் ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு ஒரு குழு குழுவாக இருக்கிற ஏரியாக்களில் வந்து அந்த ஏரியாக்கள்லேயே நம்ம வந்து ஒரு அழகான நிறைய பயிற்சி வகுப்புகள் நடத்தி கொடுக்க முடியும். அதுக்கான உத்தரவாதங்கள் அவசியம் தர்றோம். மேலும் திருச்சியிலும் கிளாஸ் நடக்கும். இது மாதிரி பயிற்சி வகுப்புகள், அதாவது நம்மளை போன்ற கலைஞர்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வைக்கிறது கல்வியே தவிர மற்ற பெரிய விஷயங்கள் கிடையாது. நாளுக்கு நாள் நம்ம மேலும் மேலும் நம்ம திறமைகளை வளர்த்துக்கணும் அப்படின்னா, நம்ம மேம்படுத்திக்கணும் அப்படின்னா புதிய புதிய விஷயங்களை நம்ம வந்து கற்றுக்கொண்டே இருக்கணும். அந்த கற்றல் அப்படிங்கிற விஷயம் நிச்சயமாக நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுங்கிறத மனசார சொல்கிறேன். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமைப்பு, ஒரு சங்கம் இருக்குது அப்படிங்கிறது வந்து அடிப்படை விஷயம். குடும்ப விழா, டைரி, காலண்டர் இதெல்லாம் செய்வேன் செய்வேன் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது மனுஷ வாழ்க்கைக்கு அன்றாட தேவை மாதிரி. சாப்பாடு சாப்பிட்றோம், சில விஷயங்கள் டெய்லி ரொட்டேஷனில் நடக்கும்போது மாதிரி ஒரு சங்கம் அப்படின்னா இந்த விஷயங்கள் வந்து நான் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அதை நம்ம செய்யணும், அது அன்றாட பணி. அது வந்து நான் செய்வேங்கிறத சாதனையாக சொல்லணுங்கிறதுல எனக்கு எண்ணமே கிடையாது. அது நடக்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். மேலும் என்ன நம்ம செய்யலாம் அப்படின்னா, ஒரு உறுப்பினர்களுக்கு உடல்நலம் சரியில்லை அப்படின்னா அவங்க ஃபேமிலியே பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா நம்மளை நம்பி தான் இந்த தொழில் இருக்குது. அப்படிங்கும் பொழுது நம்ம அவங்களுடைய உடலை காக்கிறதுக்காக ஹெல்த்து இந்த மாதிரி பல விஷயங்கள் அக்கறை காட்டலாம். ஒரு சில திட்டங்களை கொண்டு எவ்வளோ பெரிய மிகப்பெரிய மருத்துவமனைகளில் வந்து உடல்நலம் குன்றின்னா அங்கே போய் நம்ம வந்து மருத்துவ வசதிகள் அந்த குடும்பத்தினருக்கு ஏற்பாடு செய்யும் வழிவகைகளை செய்ய முடியும். என்ன செய்யணும் செய்யணும்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இது போன்ற திட்டங்கள் இருக்குது. அடுத்தது மேற்படிப்புக்கான சில நேரத்தில் நம்ம உறுப்பினர்கள், நம்ம புகைப்பட கலைஞர்கள் சிரமப்படுறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம அதுக்கான ஒரு நல்வழிப்படுத்தி ஒரு சில இடங்களில் வந்து நம்ம அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு தரமான இந்த சங்கத்தில் வந்து என்ன நடக்குதுங்கிற வெளிப்படைத்தன்மை தான் ரொம்ப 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 முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு வருஷமா என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியல தெரியல தெரியலங்கிறாங்க. ஏன் தெரியல அப்படின்னா உங்க உங்க ஏரியால இருந்து வர செயற்குழு உறுப்பினர்களுக்கான சரியான ஒரு வழிமுறைகளை சொல்லித்தரணும். அதுதான் முக்கியம், வேற ஒன்றும் விஷயம் கிடையாது. செயற்குழு உறுப்பினர்கள் உங்ககிட்ட விஷயத்தை சேர்ப்பாங்க, அதுதான் விஷயம். இதுல எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியோ அன்பு இது போன்ற விஷயங்களை வந்து உள்ள வச்சுக்காம அழகா ஒரு விஷயத்தை போய் பாஸ் பண்ணணும். வேற என்ன நீங்க எதிர்பார்க்குறீங்க? நிஜமா சொல்லுங்க. உங்களுடைய தேவை சங்கத்துல என்ன நடக்குது, நமக்குன்னு ஒரு சங்கம் இருக்கு, ஒரு விஷயம்னா நாலு பேர் வந்து கேட்கணும், இதைத்தான் எதிர்பார்க்குறமே தவிர சங்கம் வந்து வானவில்ல வளைக்குது அது இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே கிடையாது. ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை வந்து கண்டிப்பா கொடுக்க முடியும்னு நம்பிக்கையா சொல்றேன். ஏன்னா தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க என்னைய கேள்வி கேட்கலாம், ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்கலாம். ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் பதில் சொல்வது நிர்வாகத்தின் கடமை. நாங்கள் நிர்வாகத்துக்கு வந்தோம்னா ஒவ்வொரு உறுப்பினருக்கும் த சிறந்த ஒரு நியாயமான பதிலை சொல்லுவோம். அதுதான் உண்மை. இன்னும் சொல்ல போனால் மதிப்போம், அதுதான் வேணும். என்ன உறுப்பினர்கள் எல்லாரும் நான் பார்த்த வரைக்கும் கேட்குற ஒரே விஷயம் மதிப்பு. அந்த மதிப்பு கொடுக்கறதுக்காக தான் இந்த பதவியை எனக்கு கொடுங்க அப்படின்னு நான் கேட்குறேன். அதாவது ஒரு லேண்ட்மார்க் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பெஞ்ச் மார்க், லேண்ட்மார்க். அது மாதிரி இந்த ஒரு இரண்டு ஆண்டுகளை வந்து இந்த சங்கம் எப்படி நடத்தலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழியை முறையாக ஏற்படுத்தி கொடுத்துட்டு வரும் தலைமுறைகளுக்கு வழியை விட்டுட்டு நின்று அந்த வளர்ச்சியை வேடிக்கை பார்த்து சந்தோஷப்படணுங்கிறது தான் என்னோட எண்ணம்.
மிகப்பெரிய வளர்ச்சியை நம்ம சம்ம சங்கம் கண்டிப்பாக காணும் அப்படிங்கிறதுல ஒரு ஒரு உறுதியை அளிக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் எல்லாரும் இந்த தடவை மாற்றம் வேணும் மாற்றம் வேணும்னு ஒவ்வொருத்தரும் சொன்ன அந்த ஒவ்வொரு வார்த்தைகள் மந்திர சொல்ல என் மனசில் ஒலிக்குது. அந்த மாற்றத்தை நிச்சயம் நம்ம ஏற்படுத்துவோம். புகைப்பட கலைஞர்கள், அதுவும் சொல்லப்போனால் திருச்சி மாவட்ட புகைப்பட கலைஞர் சங்கம் அப்படின்னா பத்து ஊர் இல்லை, நூறு ஊர் இல்லை, தமிழ்நாடு திரும்பி பார்க்குற வைக்கிற அளவுக்கு நம்ம ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணமான சங்கமாக இந்த தமிழ்நாட்டுக்கு நம்ம திகழ்வோம் அப்படிங்கிறதுல ஒரு துளி கூட பிசறாம கண்டிப்பாக நம்ம நடத்தி வைப்போம். உங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் மிகப்பெரிய சாதனையை உண்டாக்கும். நீங்கள் இந்த தடவை மிகப்பெரிய எல்லாரும் என் கூட இருக்கீங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோட உங்கள் முன்னாடி வேட்பாளராக நிற்கிறேன். அவசியம் ஆதரவு கொடுத்து இந்த முறை இந்த சங்கம் ஒரு மிகச்சிறிய மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வரும் அப்படின்னு நம்பிக்கையோட உங்களோட வாக்குகளை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறேன். அவசியம் நம்ம ஜெயிப்போம். நீங்கள் எல்லாரும் என் கூட இருக்கீங்கிற நம்பிக்கை என்னை ஜெயிக்க வைக்கணும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.